வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி white sauce pasta தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாஸ்தா. நம்ம வெளியெல்லாம் வாங்கி கொடுக்குறதோடு இந்த மாதிரி செய்து கொடுத்தா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பாஸ்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வீட் பாஸ்தா தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த பாஸ்தா தான் எடுத்து வச்சுருக்கிறேன், வீட் பாஸ்தா. நீங்கள் எந்த பாஸ்தா வேணால் எடுத்துக்கோங்க, நான் வீட் பாஸ்தா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் இது ஒரு பாக்கெட் அப்படியே செய்ய போகிறேன். நான் ஒரு பாக்கெட் இப்போ தண்ணி ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா 2 லிட்டர் அளவு தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். நான் தண்ணி நல்லா கொதி வந்தோடனே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். தண்ணியில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன் நான். இப்போ நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கலந்துக்குங்க. அந்த உப்பெல்லாம் கரைஞ்சி வரணும் பாருங்களேன். அதனால் தண்ணி நல்லா கலந்துக்குங்க. இப்போ நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நம்ம பாஸ்தா எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பாஸ்தா தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். நல்லா பாஸ்தா வெந்து வரட்டும். இந்த கவரில் வந்து வேக வைக்கிற டைம்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன். 9லேருந்து 11 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கட்டும்னு போட்டாங்க. நான் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுருக்கிறேன். நான் எனக்கு 10 நிமிஷத்துலேயே பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. எனக்கு எடுத்து இப்படி கட் பண்ணி பாருங்கள் பாஸ்தாவை. இப்படி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கட் ஆகும் உங்களுக்கு. இப்போ வந்து பாஸ்தா வந்து நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு பாருங்கள். இப்போ பாஸ்தாவை எடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம். இந்தமாரி ஒரு ஃபில்டர் வச்சுக்கோங்க தண்ணி வடிகட்டுறதுக்கு. நான் அடியில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன், அது மேலே வந்து தண்ணி வடிகட்டுறது வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம பாஸ்தா எடுத்து அதில் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து பச்சை தண்ணி கொஞ்சம் மேலே ஊற்றிக்கிங்க. ரொம்ப சில்லு தண்ணிலாம் ஊற்றலை, நான் ஐஸ் வாட்டர்லாம் ஊற்றலை, சாதா தண்ணி தான் பச்சை தண்ணி ஊற்றுறேன் நான். நல்லா கொஞ்சம் அந்த ஹீட்லாம் வந்து அடங்கும் பாருங்களேன். ரொம்ப சூடாக இருந்ததுன்னா பாஸ்தா இன்னும் கொழ கொழன்னு ஆகிடும் உங்களுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாக வரும் உங்களுக்கு. இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாம். பாஸ்தா நல்லா ஆறத்துக்குள்ளே நம்ம ஒரு ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம்.
2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு பூண்டு நல்லா ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு குடமிளகாய் வச்சுருக்கிறேன், ஒரே ஒரு கேரட் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கிறேன். பூண்டு ஒன்றையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. பாருங்கள், நான் பூண்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்குனதும் இப்போ நான் காயும் போட்டுட்டேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாய் கேரட் எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கேன். வதங்கும் போதே அதில் வந்து 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மிளகு பவுடரும் போட்டிருக்கேன். வீடியோவில் விழவே இல்லை அது. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரத்தில் வந்து 4 ஸ்பூன் பட்ரு போட்டிருக்கேன். பட்ரு போட்டு 4 ஸ்பூன் மைதா மாவு போட்டிருக்கேங்க. 4 ஸ்பூன் பட்ரு போட்டிருக்கேன், 4 ஸ்பூன் மைதா மாவு போட்டிருக்கேன். நல்லா மைதா மாவு அதை பட்டர்லேயே போட்டு நல்லா வதக்கிட்டேன். இது எதுவுமே வீடியோவில் விழலைங்க, என்னன்னு தெரியல. இப்போ நான் 1/2 லிட்ரு பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பட்டரை நல்லா அந்த பட்டர்லேயே வந்து இந்த மைதா மாவு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வறுத்துட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்குலாம் வறுக்காதீங்க. லைட்டாக நல்லா கொஞ்சம் லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு இந்த 1/2 லிட்ரு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதேமாரி நல்லா கலந்துக்குங்க. பாருங்கள், திக்காகிட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி திக்காகிற அளவுக்கு கலந்துக்குங்க. நல்லா அந்த விஸ்க்கு வச்சு கலந்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டிப்படாமல் வரும், கட்டிகள் இல்லாமல் நல்லா வரும். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்படி கரண்டை எடுத்துகிட்டு இப்படி கோடு போட்டிங்கன்னா அந்த 2 கோடும் ஜாயிண்ட் ஆகக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து அந்த சாஸுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். நான் 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன். நான் சில்லி ஃப்ளேக்ஸ் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். மிளகு தூள் போட்டிருக்கேன் 1 ஸ்பூன். நல்லா கலந்துக்குங்க. 4 ஸ்பூன் பட்ரு போட்டிருக்கேங்க. 4 ஸ்பூன் மைதா மாவு போட்டிருக்கேன். மைதா மாவு வந்து லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் 1/2 லிட்ரு பால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துட்டு இதுமாரி சில்லி ஃப்ளேக்ஸு மிளகு தூள்லாம் போட்டுட்டு இப்போ நான் வதக்கி வச்சுருக்கேன் பாருங்களேன். குடமிளகாய் கேரட்லாம் வதக்கி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இப்போ வந்து பாஸ்தா நல்லா ஆறி வந்திருக்குது. இப்போ எடுத்து போட்டுக்கலாம். நல்லா இதுமாரி உதுத்தி போடுங்க பாஸ்தா, அப்போ தான் தனித்தனியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாதி அளவு பாஸ்தா போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் பாதி அளவு போட்டுக்கலாம் நம்ம. நான் இதோட அளவு எல்லாம் நான் என்னென்ன போட்டேனோ அளவு எல்லாமே நான் வந்து ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இப்போ இன்னும் பாதி அளவு பாஸ்தா போட்டுக்கலாம்.
நல்லா கலந்துக்குங்க. கொஞ்சம் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டே கலந்துக்குங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம பாஸ்தா வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த தண்ணி எடுத்து ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் அளவு கூட ஊற்றிக்கிங்க. ஏன்னா கொஞ்சம் கெட்டியாகிடும் உங்களுக்கு, கொஞ்சம் கிளற கிளற கெட்டியாகிடும். அப்போ இந்த பாஸ்தா தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி பாஸ்தா தண்ணி ஊற்றலைன்னா பால் ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிக்கிங்க. இப்போ இதுக்கு வந்து மறுபடியும் நான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன், உப்பு. இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு பார்த்து போய் நம்ம எல்லாத்துலேயும் தனித்தனியாக உப்பு போட்டிருக்கோம். நீங்கள் எதுக்கும் லாஸ்ட்டில் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு போட்டுக்குங்க. காரெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுங்க. எவ்வளோ மிளகுத்தூள் வேணுமோ, எவ்வளோ சில்லி ஃப்ளேக்ஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. உப்பு அந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா ஜூஸியாக க்ரீமியாக வந்துக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் சீஸ் பீஸா சீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இந்த சீஸ் நீங்கள் எந்த சீஸ் வேணால் போட்டுங்க, என்கிட்ட இந்த சீஸ் தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக போடுறேன், ஒரு 4-5 ஸ்பூன் சீஸ் போடுறேன் நான். உங்களுக்கு எந்த அளவு போடணுமோ போட்டுக்குங்க. பசங்களாம் கொஞ்சம் சீஸ் போட்டால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பசங்களாம். நல்லா ஜூஸியாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். நல்லா இந்த கடையில் கூட இந்த அளவுக்கு இருக்காதுங்க. நம்ம வீட்டில் செய்கிறது நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். இப்போ சீஸ் வந்து நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். அதுமாரி சாஸ் வந்து பால் வந்து நம்ம இஷ்டத்துக்கு ஊற்றிக்கலாம். கடையில் அந்த அளவுக்குலாம் போட மாட்டாங்க, உங்களுக்கு விலையும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்தமாதிரி ஒரு பாக்கெட்டு வாங்கினீங்கன்னா நம்ம வீட்டில் பசங்களுக்கு இந்தமாரி செய்து கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க இந்த பாஸ்தா. பாருங்கள், பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் ஆற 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 கெட்டியாகும். அப்படி உங்களுக்கு கெட்டியாகிடுச்சுன்னா நீங்கள் பால் வந்து ஒரு அரை டம்ளர் ஊற்றி நல்லா கலந்துக்குங்க. இப்போ பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் எங்கள் பேரனுங்களாம் நல்லா விரும்பி சாப்பிட்டானுங்க. இப்போ இந்த பாஸ்தா அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது, நல்லா இருந்தது. இப்போ இது மேலே நீங்கள் வந்து கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஆரிகோனா போட்டுக்கலாம், அப்புறம் மிளகு பவுட்ரும் கொஞ்சம் போட்டுக்கலாம், பெப்பர் பவுட்ரும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ பார்த்து போட்டுக்குங்க.
வேணும்னா இதெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். நீங்கள் லாஸ்ட்டாக சாப்பிடும்போது இதெல்லாம் வேணும்னா போட்டுக்கலாம். இதுமாரி சீசனிங் இருக்குது பாருங்கள், இத்தாலி சீசனிங் பீஸாக்கு போடுறது, அது கூட லைட்டாக மேலே அப்படியே துருவி போட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோன்னே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. கடையில் கிடைக்கிற மாதிரி இருந்தது, அதோடய டேஸ்ட்டாக இருந்தது இந்த பாஸ்தா. நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இல்லை கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா லேட்டாக சாப்பிட்ற மாரின்னா கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி சாப்பிடுங்க. அப்போ தான் அந்த சீஸ்லாம் நல்லா மெல்ட்டாகி வரும் உங்களுக்கு. மெல்ட்டாகி வரும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது மேலே கொஞ்சம் சீஸ் போட்டு கூட அப்படியே நீங்கள் ஹீட் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எங்கள் பேரனுங்களுக்கு இந்த பாஸ்தா கொடுக்குறேன், சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குது நானுங்க பசங்க. இப்போ இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே அளவோட நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.